இன்றைக்கி செல்வி சமையலில் பச்சை மிளகாய் ஆட்டுக்கறி வறுவல் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த பச்சை மிளகாய் ஆட்டுக்கறி வறுவலில் வந்து எந்த ஒரு மசாலாவும் சேர்க்காம செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் நூறு மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். நானூறு கிராம் சின்ன வெங்காயம் முழுசாக உரிச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக ஆகிற வரையும் நல்லா வேகணும். கலர் மாறி வர வரையும் நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வேகட்டும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வணங்கி வந்துருச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டா ரெண்டாக கீறி. சின்ன வெங்காயம் வந்து நல்லா செவந்து வர வரையும் வணக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கால் ஸ்பூனு மஞ்சத்தூள். mutton வந்து ஒரு கிலோ எடுத்து நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு வாட்டி கழுவி. கறி வந்து நெஞ்சு கறியாக வாங்கிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கொழுப்பு இருக்கும், அது வந்து டேஸ்ட்டாக வரும். இப்போ தண்ணி எதுவும் விடல, நான் வெங்காயம் பச்சை மிளகாய் அந்த ஈரத்துலேயே வதக்கிட்டு இருக்கிறேன். கறி நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். ஒரு கிலோ mutton னுக்கு வந்து பத்து கிராம் அளவுக்கு உப்பு எடுத்துருக்கிறேன், கல் உப்பு. mutton வந்து வேக வேக நல்லா தண்ணி விடுவோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக நிற்கும். நல்லா தண்ணி சுண்டுற வரையும் நம்ம வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்துன்னு பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி விடுவோம். நம்ம பச்சை தண்ணி ஊற்றணும்னா mutton வேகிறதுக்கு லேட்டாகும், நல்லா சாஃப்டாக வராது. சுடு தண்ணி ஊற்றணும்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். நான் ஒரு லிட்டர் அளவுக்கு சுடு தண்ணி வச்சு வச்சுருக்கேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றினோடனே எலுமிச்சம்பழம் கலரில் வந்திருக்குது. இது வந்து ஒரு அரை மணி நேரம் தண்ணி எல்லாமே சுண்டி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக வரும், நல்லா வெந்து வரும். இளம் குட்டி கறியாக நான் வாங்கியிருக்கிறேன். கொஞ்சம் முத்த கறியாக வாங்கினீங்கன்னா ஒரு மணி நேரம்னாலும் வேக விடணும். இப்போ நான் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேக விட்டாவே போதும். தண்ணி வந்து முக்கால் பதம் அளவுக்கு சுண்டி வந்துருச்சு பாருங்க, கிரேவி மாரி வந்துருச்சு. நம்மளுக்கு கறியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம் வர வரன்னு. இப்போ இந்த பதத்தில் இருந்தால் நம்ம சாப்பாட்டுக்கு குழம்பு மாதிரி வச்சு கிரேவி மாரி சாப்பிட்டுக்கலாம். நம்ம கறி நல்லா வர வரன்னு வறுத்து மாதிரி செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் ரசத்துக்கு கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா கறி வெந்து வந்துருச்சு பாருங்க, நல்லா கிரேவி மாரி வந்துருச்சு.
இந்த பத்துலேயே நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்ம சாப்பாட்டுக்கு பரட்டி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் கறியாக தான் சாப்பிடணும், ஒரு ரசத்துக்கு கடிச்சிக்கலான்னாக்கா கிரேவி நல்லா சுண்டு விட்டு எடுத்துக்கிட்டோம்னா ரசம் கொஞ்சம் ஊற்றி நம்ம கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம் சார், நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பச்சை மிளகாய் ஆட்டுக்கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லையும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.